காலையிலேயே பார்வதியும் கமருதீனும் சேர்ந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, வார்ம் அப்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க. வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசினாலும் பேசலைனாலும் எல்லோரும் தப்பாக தான் பேசுவாங்க. ஸோ இவங்களுக்காகலாம் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கணும். ஏன்னா என்ன பேசினாலும் இவங்க தப்பாக தான் பேச போகிறாங்க, அவங்க எதை வேணால் சொல்லிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் கமருதீன் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் கமருதீன் இந்த ரேஷன் கார்டுன்னு சொல்லி ஷபானோட ஹஸ்பண்ட் ஆரியன் சொல்லியிருப்பாங்கல்ல, அதையும் இங்கே வந்து சொல்லி கொடுத்துட்டாரு. அதையும் பார்வதிக்கிட்டேயும் சொல்லி கொடுத்துட்டாரு. இவரை நம்பி அந்த ஷபானா பாவும் அனுப்பி விட்டாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் சொல்லணும். அதை வந்து சொல்லியிருக்கார் போல இருக்குது. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு பார்வதி ஒரு மோசமான வேலை பார்க்குறாங்க. என்னென்னா, கானா வினோத்தை பார்த்தியா, நேற்று நீ வந்து அந்த கேம் முடிச்சுட்டு வரும்போது நீயே கஷ்டப்பட்டு வந்திருக்க, அது தோத்துட்டோன்னு அந்த டைமில் உன்கிட்ட சொல்கிறாங்கல்ல, நானாக இருந்தால் முடிச்சிருப்பேன்னு, உனக்கு அப்செட் ஆச்சுல்ல, அது பேசுகிறது ரொம்ப தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே கமருதீனும் ஆமாம் ஆமாங்கிறாரு. அவருக்கு தான் அறிவு இல்லைங்கிறது தானே ப்ராப்ளமே. உடனே அவரும் அதை ஏற்றுக்கிட்டு ஆமாம் ஆமான்னு சொல்கிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அமித் உடனே ஒரு விஷயம் சொல்கிறாரு. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி சொல்லாதீங்க பாரு, ஒரு விஷயம் ஏதோ தப்பாக பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவர் அப்படி தப்பாக சொல்லக்கூடாது, அவர் அதை மீனும் பண்ணலை, ஒரு சும்மா சாதாரணமாக சொன்னார், அதை வச்சுட்டு உடனே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மோசம்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அமித் வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு சொல்லிட்டாரு. சூப்பராக இருந்துச்சு அவர் சொன்னது. இது கமர்தீனுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கணும். ஏன்னா கானா வினோத் வந்து நிஜமாக ஒரு ட்ரூ ஃப்ரெண்டு, கமருதீனுக்கு ரொம்ப ட்ரூ ஃப்ரெண்டு. அவரோட வேறு விஷயங்களை நான் சொல்லலை, ஆனால் வந்து கமருதீன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிஜமாகவே ரொம்ப ட்ரூவாக தான் இருக்கார். அதை வந்துட்டு உடனே அமித் சொல்கிறாரு, கானா வினோத் மாதிரி உனக்கு ஒரு ஃப்ரெண்டு எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க கமருதீன், நீ இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பார்வதி அப்படின்னு அவங்க எப்போவுமே நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்கன்னா தெரியும், ஏதாவது ஒன்று சொல்லும்போது அவங்களுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிற பாயிண்ட் நம்ம மாட்டிக்கிட்டோன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எக்ஸாக்ட்லி அதை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியே சொல்லி நைஸாக நழுவி போயிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இதை வந்து இது கூட புரிஞ்சுக்க தெரியலனா அப்போ கமருதீனை தான் தப்பு சொல்லணும். ஏன்னா நேத்தி வர கூட இருந்தது வந்து கானா வினோத். கானா வினோத்துக்காக பார்வதிக்காக வந்து கானா வினோத்தை வந்து அவர் தப்பாக புரிஞ்சுக்கிறாருன்னா அது அவரோட தப்புன்னு தான் சொல்லணும். உங்களுடைய கமெண்ட்ஸ்.